இப்போ என்ன உனக்குள்ள பேச வந்தானே, நீங்கள் வரமாட்டேங்க, பயப்படாதீங்க. நல்லா தெரியுறேனா?
ஆ.
சூரிய பகவான் மூஞ்சில ஒளி அடிச்சாருனா கரெக்டாக சூரியனை மறைச்சிட்டியே.
எங்க இப்பயா?
ஆ ஏன் இப்படி வந்து பேச வந்தானே என்ன?
மா மாறி வந்துச்சு, மாறி வந்துருச்சேன்னு பார்த்தேன்.
நானா அடைச்சேன், அவங்க அடைச்சாங்க.
சரி சரி இருக்கு, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ம் ஆ
என்ன கொஞ்சம் நல்லா துவைப்பேன், அவ்வளவு வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம், அந்த கல்லில் பட்டைய கல்லில்.
இந்த கல்லில் ஆமாம், ரெண்டு கப்பு தண்ணியை பிடிச்சி துவைப்பேன்.
ஆ
அதுதான் துவைக்க வசதி.
அப்படியே மாடு இருந்தா இது பண்ணாலும் அந்த மாடு வந்து சாணியை போட்டு வந்து போயிருந்து படுத்து தூங்கி எழுந்திரிச்சு தான் போகுது.
ஆ இந்த ஆ ஆ
என்ன செய்யுது? வாயடா செய்வேன் சீதேவி, அதை போட்டு நம்ம அடித்து விரட்டப்படாது அப்படின்னு தண்ணியத்தையும் போட்டு லேசாக தொளிச்சு விடி ஓடும்.
ஆமாம், அடிச்சா ஆமாம். ம்.
அப்படித்தான் இருக்குது. என்ன பண்ண சொல்றிய?
எங்கே கிளம்பியாச்சு?
கோயிலுக்கு போனோம் சாமி கும்பிட.
உங்கள் ஊருக்கா?
ஆ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாத்தனாவோட கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வெள்ளனையே.
நாத்துனா உடையா?
ஆ
இந்த ஸ்டாண்டெல்லாம் வாங்கி வச்சிருக்கியத்தா, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா ஸ்டாண்டு? மக்க மறுபுறம் வீடியோ பிடிக்கிறது கை வலிக்குதுன்றாளுங்க. சரி அப்புறம் என்ன செய்யறது?
ரைட்.
அப்போ இப்படி ஒன்று வாங்கி வச்சுட்டு பண்ணா அதுங்களும் சின்ன பிள்ளைகள சொல்ல முடியாதுல்ல. அதுக்கு ஜீவனுக்கு ஏற்றாப்புல தானே பிடிக்கும். அதுக்கு கை வலிச்சிரும். நான் எங்கள் அம்மா வீடியோ எடுக்க முடியும் எடுக்கிறேன், எனக்கு கை வலிச்சிச்சு. அப்போத்தான் எனக்கே தோணுச்சு, ஆமாத்தா கை வலிக்கத்தான் செய்யுது. அதே நண்டுலாம் ஒரு ஸ்டாண்டு வாங்க மாட்டேங்களா, சம்பாதிக்கிறீங்களா, ஸ்டாண்டு வாங்க மாட்டேங்களான்னுச்சு. சரி நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினேன். இன்னும் ஒன்று ஆர்டர் போட்டிருக்காரு.
எவ்வளோம்மா?
இன்னும் இந்த இப்படி ஸ்டிக்கர் மாதிரி கூட்டுறதுக்கல்ல இப்படி எடுக்கிறது, அது இப்படி எடுக்க முடியல மொத்தமாக.
போதும் ஒன்று. ஆமாம். ஆ ஆ ஆ. இது எவ்வளவு?
இது நானூறுரூவா.
போயிட்டு போகுது. அது வாழ்க்கை நீ ஃப்ரீயாக இருக்கல, நீ தான் டெய்லி பேசுவீல.
ஆ ஆமாம், நான் பாட்டுக்கு இந்த பேசிக்கிறேன்ல, இப்படி பேசிக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். மக்களே, பக்கத்து வீட்டுக்கார அக்கா வந்துட்டாங்க, உங்கள்கிட்ட பேசுவோம்ட்டு கேமராவை ஆன் பண்ணேன். அக்கா வந்துட்டாங்க, அவங்ககிட்ட பேச்சுவார்த்தைய ஆரம்பிச்சிட்டேன். உங்களை தெரியாது, பயப்படாதீங்க. என்னத்துக்கு இப்படி பயந்து ஓடுறீங்க?
அன்னைக்கு என் மகளோட நாத்தனா புதுக்கோட்டையில இருக்கா.
ஆ
அவ சொல்லி என் மகளுக்கு போன் அடிச்சிருக்கா, உங்க அம்மா உங்க வாரு செல்லுல இதுல வந்திருக்காங்க.
யூடியூப்ல வந்துட்டாங்க.
அதுக்கு அப்புறம் மற்றபடியே பேச எவ்வளோ இல்லாமல் இருக்க போகிறோம்.
ஆ ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் எல்லாரும் தான்.
அது சங்கடப்பட்டு. ம் ம்.
எங்கள் பெரியப்பா எங்கள் பெரியப்பாலாம் அப்படித்தான். எதுக்கு பயப்பில்லை இப்படி பேசிக்கிட்டு திர்ற, தேவையில்லாதத, அது குடும்பத்தில் நடக்கிறதா பேசுகிற கிறுக்கு பயப்பில்ல, குடும்பத்தில் நடக்கிறத பேசாத பயப்பில்ல, வேற என்னத்தையாவது பேசு, ஏதாச்சும் ஒரு கதை கதையை படித்து பேசு அப்படின்றாரு.
ஆ.
நம்மளுக்கு அந்த கதையை படித்து வந்து சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஏற்றாப்புல கமாண்ட் பண்ணால் நம்மளுக்கு மனசு வருத்தமாக இருக்குது.
ம்.
ஐயோ நம்ம ஒரு கதையை படித்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதுக்கு இப்படி வருத்தப்படுற
நீ சிக்கனத்தை சொல்ற, இப்படி வாழணும் இப்படி இருக்கணும்.
அப்படின்னு நம்ம நடக்கிறத சொல்லுவோம்.
ஆ.
அன்னன்னைக்கு வாழ்க்கையில் நடக்குது. நம்ம ரோட்டில் ப பைக்கில் போய்கிட்டே இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான்.
அன்னைக்கெல்லாம் பார்த்தேன்டா ஆட்டோவில் போகிறோம், ஆட்டோவில் வரேன்.
ஆ.
போகையில் பார்த்துக்கோங்க, அவர் ஃபோனில் பேசிக்கிட்டே வராரு. ஏம்மா நகை விலை இன்னைக்கு விற்கிற விலைக்கு அன்னைக்கு அந்த பிள்ளைக்கு ரெண்டு பேரும் போட்டேன். ஆனால் இன்னைக்கு ரெண்டு பேரும் அன்னைக்கு ரெண்டு பேரும் நான் ஐம்பது இரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பதாயிரத்துக்கு எடுத்துட்டேன். இன்னைக்கு ஒரு ரெண்டு பேரும் எடுத்தால் ரெண்டு லட்ச ரூபா வேணும். என்னால் அப்படி செய்ய முடியாதுமா. ஒரு லட்ச ரூபா அன்னைக்கு அதுக்கு என்ன செஞ்சோன்னா அந்த ஒரு லட்சத்தை உன் கையில் கொடுத்துட்றேன், இல்லாட்டா நான் அந்த ஒரு பவனா எடுத்து போட்டுறேன், அதான் என்னால் முடியும். ஒன்றரை லட்ச ரூபாயே விற்கிது இன்னைக்கு விலை அப்படின்னு ஃபோனில் பேசுகிறாரு. எனக்கு அந்த அவங்க ஸ்பீக்கர் போட்டு பேசிக்கிட்டே வராரு. அதுக்கு அவங்க தங்கச்சி அக்காவை சொல்லுது, எனக்கு அப்படி கிடையாது, ஒரு தங்கச்சிக்கு எப்படி செஞ்சையோ அதே மாதிரி எனக்கு சீரை கொண்டு வரலண்டா, சிரிக்க வச்சு போடுவேன் நானும் அப்படிங்குது.
அண்ணன் தம்பிகளோடைய வ த- வருமானத்தையும் இதையும் பார்த்தும் பேசணும்ல. இப்போ உள்ள காலங்கள் எப்படி போய்கிட்டு இருக்கு, சிரிக்க வச்சு இப்படி வேண்டியது.
ஆ.
சரி நீ என்னை என்ன வேணாலும் பண்ணு, அதுக்கு மேலே உன் விருப்பம், என்னால் முடிஞ்சது அதுதான். என் பொண்டாட்டி நானும் பிள்ளை, எனக்கு ரெண்டு பிள்ளை இருக்குது.
ஆமா.
அவர் வ- வருத்தப்பட்டு சொல்லிக்கிட்டு வராரு.
வருத்தப்பட்டுச்சு. அவரு கஷ்டப்பட்டு
அதெல்லாம் எனக்கு வீடியோவில் சொல்லுவோமான்லாம் நினச்சேன். அப்புறம் எதுக்கு பாவம் ஒரு மனுஷன் வருத்தப்பட்டதை நம்ம ஆட்டோவில் சொல்லிக்கிட்டு இருந்தால் ஏதோ ஒரு பொம்பளை கேட்டு வீடியோவில் சொல்லிருச்சேன் நினப்பேன். ஆனால் சொன்னால் ஒன்றும் கிடையாது, யார் எவருக்கும் தெரிய போகிறதில்ல. அப்படி எத்தனையோ விஷயங்கள் நடக்குது. அதைத்தான் நான் சொல்கிறது. இப்படி நடக்குது மக்களே, அப்படி நடக்குது மக்களே அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு ஏற்றாப்புல அவங்களும் கமாண்டு பண்ணுறது. அது கமாண்டு பார்க்கல நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும். நம்ம சொன்னதுக்கு ஏற்றாப்புல அன்றைக்கெல்லாம் ஒருத்தவங்களுக்கு குழந்தை வர்றதுக்கு அவசரமாக ஓடணும் சொந்தக்காரவங்க, அப்படி ஓடணும். எல்லாரும் நல்லபடியாக குழந்தை வரும் குழந்தை இருக்கும்னு கமாண்டு பண்ணியிருந்தாங்க, சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க அதை விட சந்தோஷப்பட்டாங்க. யார் எவருன்னே தெரியாமல் நல்லபடியாக அம்புட்டு பேர் உன்னை பார்க்குறாங்களத்தா, பார்த்து உன் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அம்புட்டு பேரும் நல்லா பிறக்கும் நல்லா பிறக்கும்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு அந்த ஆத்தா சந்தோஷப்படுச்சு.
லைக் பண்றாங்க.
அதுக்கு வயசு அறுபது எழுபது வயசு இருக்கும். தண்டட்டி போட்டு அப்படி ஒரு பொம்பளை தத்தண்டி பொட்டு வச்சு அவங்கெல்லாம் எடுத்து போட்டால் மக்கள் நல்லா பார்ப்பாங்க.
அது சவுடி தண்டட்டிக்காரவங்க ஆ பழைய காலத்து ஆளுகள்ல.
ஆ தண்டட்டிக்காரவங்களை. ம் ஆமாம், அந்த காலத்துக்காரவங்க அப்படித்தானே இருக்காங்க. ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. அவங்க மானாமிட்டாங்க. இப்படிலாம் முளை போட வேணாம்த்தே, நல்லபடியா நீ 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 நல்லபடியா பேசுறத்தே, நல்லபடியா இருத்தேன்னு வாழ்த்துனாங்க.
ம்.
அப்படி வாழ்த்துனாங்க.
இருக்கும். ஆமா.
அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கலத்தா, சந்தோஷம் கிடைக்கலக்கா. சும்மா புரளியா பேசி என்ன செய்ய அப்படின்னு நினச்சிக்கிட்டே நடக்கிற விஷயத்த நான் பேசுறது.
அது சரி. ஆமா ஆமா. அதான் உண்மை.
ஆ அதத்தான் அன்னைக்கு நீங்கள் தோடு எடுக்க போகிறோம்னு சொன்னீங்களா, அதே அப்படியே நேச்சரலாக இருக்கட்டும்னு எடுத்துட்டேன்.
ஆ. ஆ வெறுத்து பிடிப்பேன் உன்னைய.
ஆ அப்புறம் உங்கள் மக சொன்னாங்கன்னு ம் அப்புறம் உங்கள் மக சொன்னான்னு சொன்னான்னு எடுக்கலைல.
நேச்சரா இருக்கட்டும் எடுத்துச்சா. நேச்சரா இருக்கட்டும் எடுத்து என் மகள். ஆ ஆமா சொல்லியிருக்கேன்.
உங்கள் மக சொன்னாங்க சத்தம் போட்டாங்கன்னு எடுக்கலைல.
ஆமா அவளுக்கு லூசு முடியாது அந்நியாருமே என்னைய நீ போய் சொல்லிட்டு வா, அந்நியாரையா போடி அந்த பிள்ளை தூங்கி இருக்கும் காலைல வேணா சொல்லிக்கிறேன் நான் அப்படி. ஆ அப்படின்னு
ஆ ஆமாம், உறவுக்காரவுகளே இப்போ அங்கே வடக்கடைக்கு வராங்க. வடக்கடைக்கு வரவு சில பேர் என்னை எடுத்து போடுங்கக்கான்னு வருத்தப்படுறாங்க. என்னத்தை போடுறது உங்களை, வாங்க உங்கள் போட்டாண்டா எடுத்து உங்கள் போட்டாவை போட்டு விட்றேன்டுவேன். ஆனால் அந்த போட்டோ எடுக்கிறதுக்கு டைம் இருக்குதுல்ல, போ வடை சுட்டுக்கிட்டே வருவேன்.
அங்கே வடக்கே ஒத்தாளுக்கு இருக்காங்க. நீ போட்டு முடிய அங்க கொட்டணும் கட்டணும் நிக்கவ ரெண்டு ஆள் கண்டிப்பா உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது.
பொட்டலம் கட்டவே ஆளு. ஆ அப்படி இருக்கு வேலை. அப்படித்தான் இருக்கு வேலை வெட்டி. அப்படி வேலையும் பார்த்துப்புட்டு கொஞ்ச நேரம் கிடைக்கிறதுல இதில் உட்காந்து இப்படியே பேசுறது என்னத்தையா.
நான் சும்மா இந்த நம்ம போன் பேசலாம் வந்து சத்த பேச வருவேன்.
ஆ
அப்புறம் காலையில இருந்து வரமாட்டேன், மத்தியானத்துக்கு மேலதே வருவேன்.
ஆ ஆமாம், இங்கிட்டு இப்படி நடப்பையா இப்போ வர வர்றதே இல்லை இந்த இப்படி அடைச்சதுலேருந்து.
இதே இப்ப இருந்தா ராத்திரிக்கெல்லாம் ஒரு ஒரு நேரம் எட்டு மணி ஒன்பது மணிக்கு உங்க உங்க மையன் விளாண்டேன்.
ஆ
தம்பி விளா தம்பி ஒரு ஒரு நாளைக்கு தம்பியோட விளாடும் பார்த்துட்டு இருந்தா இருக்குது. நான் தான் தெரியும் எட்டு மணி.
ஆமாம், கே பே பேட்டு அடிப்பாங்க, பேட்டு விளையாடிக்கிட்டு திரிவாங்க.
ஆமா போயிட்டு முந்தா நாள்ல லைட் எரிய காணோம். உங்க அம்மா வந்து லைட் போட்டாங்க.
ம் ஆத்தா நேற்று மக வீட்டுக்கு போயிடுச்சு, அங்கே குணா வீட்டுக்கு.
வேலைக்கு போயிட்டு வந்து உங்க அம்மா லைட். அப்ப நேரு முந்தா நாள் வந்துச்சு.
ஆ முந்தா நாள் வந்து இங்கே தான் வரும் குணா வீட்டுக்கு.
முந்தா நாள் வந்து ஒடியாந்து.
அங்கே ஒரு சின்ன பிள்ளை இருக்குல்ல இனியா, அது கண்ணுக்குள்ளேயே இருக்குன்னு ஓடும்.
ஆமா ஆமா.
அப்புறம் நான் அந்த அது நினைக்கும்
மகளை எவ்வளோ எனக்கு அது மக கா நடு காட்டில் விட்டாலும் அவள் பொழைச்சிக்கிருவா. என்னைய நினைக்கவே மாட்டாவா. அவளை நானும் நினைக்க மாட்டேன்.
ஆ
அந்த என் பேத்தி அதே என் கண்ணுக்குள்ளேயே இருக்கும். அம்மாச்சி அம்மாச்சி அம்மாச்சின்னு என்னை சொல்லும். நான் பார்த்துட்டு வந்துடுத்தே அப்படின்ட்டு நேற்று ஒரு நூறுரூவா எடுத்துக்கிட்டு போச்சு. என்னத்தையாவது வாங்கி கொடுத்துட்டு வரேன்னு. அது பார்க்குற வேலையை பார்க்குற காசை உடைக்காதான். ஐநூறுரூவா நோட்டாக இருக்கான், உடைக்காதான்.
அது செலவுக்கு வச்சுக்கிறோம் தாப்போ. அது வேலை பார்த்து உங்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிடு ஆத்தா.
ஆமாம்
அது கேட்டால் வந்து நம்ம வந்து நூறு இரநூறு கொடுங்கன்னு நம்ம கேட்கக்கூடாதுத்தா.
ஆமாம்
நான் என் செலவுக்கு போயிட்டு என் செலவுக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு.
ஆமாம். நல்ல மனுஷன் எங்கள் ஆத்தா. எங்கள் ஆத்தா மாதிரி யாரும் கிடைக்க மாட்டாங்க. அப்படி பார்க்க வைக்கி இன்னும் கருது அறுக்கலை இல்லை, இப்போத்தையும் இப்போ திறந்துக்கிட்டு இருக்கு கருது.
இப்போ கருத்து அறுத்து நெல் போட்டாச்சா? ஆ
மாசிய மாசி ஆயிரும் அறுக்க.
ஆ
எள்ளுக்காத இந்த வாரம் அரிக்க போகிறோம் ஞாயிற்றுக்கிழமை.
சரி சரி.
எல்லாருமா போக முடியும் இருக்கோம். ஆத்தாவோட சேர்ந்து உதவுவோம்.
ஆமாம் ஆமாம். அப்புறம்
ஆளுக்கு நாலு செடியாக பிடுங்கினாலும் நாலு நாலு செடியாக பிடுங்கினாலும் ஒரு மணி நேரத்தில் பிடிங்கிட மாட்டோமா? எதுக்கு ஆள் விட்டுக்கிட்டு? அதான் நாங்கள் போக இருக்கோம். நான் இவர் இல்லை குட்டி எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கிட்டு.
உன் தங்கச்சி
ஆமாம், தங்கச்சி வராளா என்னன்னு தெரில. அவள் வர்றதுக்கு அப்படி ஆசைப்படுவான் எங்களோட. அந்த குரங்கு பயப்பட மாட்டேன். அவனை அவனை வேற சொல்லக்கூடாது, சண்டைக்கு வருவேன். தடுமை முடிச்சுக்கிடுச்சு.
ஏன் தண்ணி சேரல?
தண்ணி சேரலையா என்னன்னு தெரியல. அந்த எங்கள் ஊருக்கு எங்கள் ஏரியாக்காரவ கல்யாணத்துக்கு போனேன். அப்போ இருந்தே முடியாமல் போயிடுச்சு பார்த்துக்கோங்க.
எனக்கு நேரத்தெல்லாம் திடீர்னு காலையில் காய்ச்சல் பூரு பூரு பூருன்னு காய்ச்சல் வந்துருச்சு.
அப்படித்தான் காய்ச்சலான காய்ச்சடிச்சு ஆஸ்பத்திரியில் போய் செக்கப் பண்ணி எல்லாம் பார்த்தோம்.
அப்புறம் நேற்று காலையில் போய் அருண் ஆஸ்பத்திரி போய் ஊசி போட்டு வந்தேன்.
ஆ ஆ அப்படித்தான் நானும் போய் ஊசியை போட்டு ஊசியை போட்டு தான் வரேன்.
அருண்ல போய்
அப்படி இருக்கு. ம் சரி, கேமராவை ஆன் பண்ணி இந்த வீடியோவை பேசுகிறேன்.
நல்லபடியா பேசு. ஆ ஆமாம் ஆமாம்
நீங்கள் வரவந்தேன் கட் பண்ணு. ஆ இப்போ பேசுகிறேன். பேசிட்டு அப்படி என்னத்தையே என்னத்தையே நம்மளால் தெரிஞ்சதை சொல்லுவோம் மக்களுக்கு. நாலு பேர் நல்லபடியாக பொழைச்சிட்டு போகிறாங்க. என்ன கண்ணா சொல்கிறது?
ஆமாம் ஆமாம்.
ஆ புளி இந்த வருஷம் அந்த அந்த அளவுக்கு காய்க்கலை.
சம்பளம் ஆ
ஆ புளி அந்த அளவுக்கு காய்க்கலன்றேன்.
இந்த அந்த மரம் எங்கள் ஐயா இந்த மரம் தான் அது காய்ச்சி கொண்டாந்து போட்டுருக்கு.
இல்லை இல்லை, இந்த போன வருஷம் நல்ல சடக்காயாக பிடிச்சிருந்துச்சுல, இந்த வருஷம் கம்மியாகத்தான் பிடிச்சிருக்கு.
என்ன நீ வந்து ஒரு வருஷம் ஆச்சா?
ஒரு வருஷம் நான் வருவேன்ல, மாமா வீடு இருக்கையில் வருவேன்ல, வரப்போகத்தானே இருந்தேன். ஒரு வருஷம் ஆகலை, ஆறு மாதம் தானே ஆகுது. சரி, நான் வீடியோவை ஆன் பண்ணி விட்டு வரேன். ஆத்தாடி எனக்கு பேசுவோம்.
ஆமா, வீடியோ ஆன் பண்ணிட்டு பேசு.
நான் பேசுகிறேன்.
நீ உன் சம்பளத்துக்கு
ஐயோ கொடுமை, எங்கே இருக்க வீடியோ ஆன்ல தான் இருக்கு.
நான் தான் சொன்னேன்ல.
வீடியோ ஆன்ல தான் இருந்திருக்கு. இப்படி நேரம் பேசுறது பூரா அப்படி போடு. ஏங்க லைக் பண்ணுங்கப்பா. ஏங்க பேசுறது பூரா இதில் இருக்குமே. எங்க இப்போ நல்லா இருக்கான்னு பார்ப்போம்.